அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, வாழ்க்கையில பாத்தீங்கன்னு சொன்னா தொழுகை எவ்வளவு பெரிய முக்கியமான ஒன்று. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடைசியா வந்த தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தூதர்களையும் வைத்து அல்லாஹ் தஆலா நோன்பு வைக்க வைத்திருக்கலாம். அல்லாஹ் நினைச்சிருந்தா ஹஜ் செய்ய வச்சிருக்கலாம். எல்லா ரவிவாரம் செய்து என்னுடைய இறுதி தூதரோட ஹஜ் செய்யுங்க, இல்ல உம்ரா செய்யுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அல்லாஹ் என்ன சொன்னா? தொழுகையை தான் வைக்க சொன்னான். எல்லா நபிமார்களும் ஒன்று சேர்ந்தார்கள் மேராஜுடைய இரவுல. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடித்து தொழ வைங்கன்னு சொன்னாங்க. அதாவது இமாமுல் அம்பியா வல் முர்சலீன் என்று அவர்களுக்கு பெயர். அப்படிப்பட்ட திருத்தூதர் பெரும்பாலும் தொழுது கொண்டே இருப்பார்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்றாங்க, இன்ன ஸலாத்த கஃபாரத்து லிமா பைனஹுன்ன மஜ்தனபத்தில் கபாயிர். ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் பெரும் பாவங்களை விட்டு தவிர்த்திருந்து ஐவேளை தொழுகை தொழுவார் என்று சொன்னால், இடைப்பற்ற காலங்களில் நேரங்களில் நடக்கின்ற அறிந்தும் அறியாமல் செய்கின்ற சிறு பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அய்யுல் அமலி அஃஸல். அமல்களில் செயல்களில் சிறந்த அமல் எது என்று நபி அவர்களுக்கு கேட்கப்பட்டது. அதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து லிமவாகீதிஹா. ஒவ்வொரு தொழுகைக்கும் அந்த நேரத்துல தொழுகிறோம் பாத்தீங்களா, அதுதான் சிறந்தது சொன்னாங்க. உண்மையிலங்க புகாரி மற்றும் முஸ்லிமில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. அந்தந்த தொழுகையை அந்தந்த நேரத்தை தொழுது விடுவோம் என்று சொன்னால் நமக்கு சோம்பேறித்தனம் வராது, நமக்கு தொழுகையில ஒரு இன்பம் மகிழ்ச்சி ஏற்படும், ஒரு சுமையாக நாம் கருத மாட்டோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துக்கிட்டு கேபா பதர் படுத்தாலேப்பா, லோகர் படுத்தும்பா, அப்படி அசரி பண்ணாக்கிப்பா அப்படின்பா, முடிப்பான், பேமொழி முடிப்பான். என்ன தொழுகை? அந்தந்த நேரத்துல பிரேக்ஃபாஸ்ட் நேரத்துல பிரேக்ஃபாஸ்ட் பண்றோம், லஞ்ச் டைம்ல லஞ்ச் சாப்பிடுறோம், நைட்ஸ் கரெக்டா சாப்பிடுறோம், நோயாளிகளை தவிர. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்குங்க. ஹஜ்ஜுக்கு ஒரு நேரம் இருக்குது, ரமலானுடைய நோன்புக்கு ஒரு நேரம் இருக்குது. ரமலானுடைய ஃபர்தான நோன்பை வந்து நீங்க ஷவ்வால்ல வைக்க முடியாது, கதாவனா வைக்கலாம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி அல்லாஹு தாலாவுடைய மலக்குமார்கள் அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமான அமல் எது என்பதை தெரிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்ட ஹதீஸாக இருக்கிறது. லிதஅபுது லதஅபுது பிஹி மலாயிகத்துஹு, அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் கண்டிப்பாக இபாதத்தில் வைத்திருக்கிறார்கள், பிஹி அல்லாஹ்விற்காக. ஃபமின்ஹும் ராக்கிஉன், மலக்குமார்கள் சிலர் ருக்கூல இருப்பாங்க. ஃபமின்ஹும் சாஜிதுன், மலக்குமார்கள் சிலர் சஜிதாவில் இருப்பார்கள். ஃபமின்ஹும் காயிமுன், மலக்குமார்கள் சிலர் தொழுகையுடைய கியாம்ல இருப்பாங்க. மலக்குமார்கள் சிலர் ஃபமின்ஹும் காயிதுன், சில பேர் குஊத் அத்தஹியாத்துல அமர்ந்திருப்பாங்க என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்தவர் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் இடம்பெற்ற நூல் தப்ரானி. அதே மாதிரி ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமாவும் அறிவிப்பு செய்யறாங்க இந்த ஹதீஸை, இந்த கருத்துள்ள ஹதீஸை. ஆனால் நூல் ஹாக்கிமாக இருக்கிறது, ஹாக்கிமாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறினார்கள் ஒரு முறை, யா அபா ஹுரைரா, ஏ அபு ஹுரைரா, யஅமுரு அஹ்லக, உங்களுடைய வீட்டார்களுக்கு கட்டளையிடுவீர்களாக, பிஸ்ஸலாத்தி, தொழுகையின் பால், ஃபைன்னல்லாஹ யஅதீக பிர்ரிஸ்கி, அல்லாஹ் தஆலா தொழுகையின் மூலமாக ரிஸ்கை தருகின்றான். இன்னைக்கு நம்ம ரிஸ்கா எங்க போறோம்? அந்த ஹஜரத்தை பார்க்கலாமா ஓதி, இந்த ஆமில பார்க்கலாமா ஓதி, இதெல்லாம் தவறு ரைட்டு என்ற வாதம் வேறு, அந்த தலைப்புக்கு நான் போகல. இது சரிதான் என்பது அல்லாஹ்வுடைய முடிவும் ரசூலுடைய முடிவும். பெரியோர்களை பார்க்க வேண்டும், வலிமார்களை பார்க்க வேண்டும், துவா வாங்க வேண்டும். ஆனால் அதை விட இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே நம்முடைய தொழுகை நமக்கு சீராக இருக்குமே ஆனால் யஅதீக பிர்ரிஸ்கி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உங்களுடைய ரிஸ்கை அது கொண்டு வந்து தருன்றான். மின் ஹைசு லா யஹ்தசிப் அல்லது மின் ஹைசு லா தஹ்தசிப், நீங்க அறிய மாட்டீங்க எங்கிருந்து ரிசுக்கு வந்துச்சுன்னு, அந்த அளவுக்கு தெரியாத அளவிற்கு அல்லாஹ் தஆலா தொழுகையின் மூலமாக உங்களுக்கு ரிசுக்கை தருவான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே தான் நம்முடைய பெரியோர்கள் சயீத் பின் முஸைப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் 20 வருடமாக சொல்றாங்க, நான் பாங்கு சொல்லும் போதே பள்ளியில இருப்பேன். 20 வருஷமாக, 20 வருடங்களாக ஒவ்வொரு பள்ளியிலையும் நான் இருப்பேன்னு சொன்னா அந்த இடத்துல பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி நான் இருப்பேன்னு சொல்றாங்க. அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாரு, அந்த பெரியார்களுக்கு எவ்வளவு கவலை இருந்தது தொழுகையின் பால். உபைத் பின் ஜராஹ் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, நான் மிகப்பெரிய இமாமாக ஆலிமாக இருந்தேன். ஒரு முறை ஷைத்தான் வந்து நான் தொழ வைக்கும் பொழுது என் மனசுல போட்டா, மக்கள் நீ சிறந்தவன். அன்று முதல் நான் தொழ வைப்பதை விட்டு விட்டேன். ஏன்னா அந்த நினைப்பு வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த நினைப்பு போகலன்னா தொழ வைக்காமல் இருந்தால்தான் போகும் என்பதற்காகவே, ஷைத்தானை கொல்வதற்காகவே, ஷைத்தானை பழி வாங்குவதற்காகவே நான் தொழுவிப்பதை விட்டு விட்டேன். எனவே அல்லாஹ் நல்லடியார்களை பெரியவர் சொல்கிறேன், நாம் ஹஜ் செய்கிறது கடமை.
நோன்பு வைப்பது கடமை, தொழுவது கடமை, ஜக்காத் செல்வந்தர்களுடைய கடமை. ஆனால் அவர்களுடைய மனசுல இது வந்துடக்கூடாது, நான் கொடுக்கிறவன், நான் சிறந்தவன், நான் உயர்ந்தவன்னா நம்ம அழிஞ்சிருவோம். நாம் செய்கின்ற அந்த அனைத்து அமல்களும் நமக்காகவே தவிர நம்மை உயர்வுபடுத்துவதற்காக அல்ல. ஷைத்தான் இப்படிதான் படுத்துவான். மத்தவங்களாம் தொழுவே மாற்றான், நீ தஹஜ்ஜுத் தொழுற. மத்தவங்களாம் அல்லாஹ்வோட பாதையில போகவே மாற்றான், நீ 40 நாள் போற, 3 நாள் போற. இதெல்லாம் ஷைத்தான் உணர்த்திக்கிட்டே இருப்பான். நம்ம இதெல்லாம் செய்யறது அல்லாஹ்விற்காக. மத்தவங்களாம் உலக கல்வி படிக்க போறா, நீ ஆகிரத்துடைய கல்வி படிச்சுட்டு இருக்க, நீ ஆலிமா இருக்க, நீ தலைமை இமாமா இருக்க, துணை இமாமா இருக்க, ஷேகுல் ஹதீஸா இருக்க, நாசிரா இருக்க, நாசிமா இருக்க, முத்தவல்லியா இருக்க, செக்ரட்டரியா இருக்க, இந்த கன்றாவில நம்ம சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்புறம் என்ன சொன்ன, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீ அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டு அவனை தூள் துப்பிட்டு, நான் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் இல்லை, அன லா ஷை, அன லா ஷை, வல்லாஹு அஅலம், வல்லாஹு அஹ்கம், வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இப்படி நம்ம ஜிக்ர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கணும், தன்னுடைய பணிவை காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொன்னாங்க, எவர் ஒருவர் உலமாக்களிடத்தில் வரப்போக இல்லையோ அவன் இமாமாகவே இருக்க முடியாது, அவன் ஒரு சிறந்த மனிதனாகவே இருக்க முடியாது, அவன் சிறந்த தாயியாகவே இருக்க முடியாது, அவன் அல்லாஹ்வுடைய வலியாகவே இருக்க முடியாது. ஏனென்றால் உலமாக்கள் தான் நபிமார்களுக்கு பிறகு, சஹாபாக்களுக்கு பிறகு, தாபீன்களுக்கு பிறகு சமூகத்துடைய வழிகாட்டியாக இருக்கிறார்கள் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, எவன் ஒருவன் உலமாக்களை பற்றி தெரியாமல், இல்மை பற்றி தெரியாமல் இமாமத்துல இருக்கிறானோ அவன் எப்படிப்பட்டவன் சொன்னால், இமாம் நகை ரஹிமஹுல்லா சொல்றாங்க, சிறு பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு சென்று கடலுடைய தண்ணீரை அளந்து கொள்ளலாம், எத்தனை லிட்டருன்னு சொல்லிட்டு ஒருத்தன் அளவை அளக்கானா, அளக்க ஆரம்பிச்சானா, என்ன அவனை பார்த்து சிரிப்போமா இல்லையா? இப்படிப்பட்டவங்க தான் இல்முல்லாதவர்கள். இல்முள்ளவர்களுடைய வேலை செய்தால் அர்த்தம் நல்லா புரிஞ்சுக்குங்க. இல்மில்லாத ஒருத்தன் தன்னைத்தானே தடியெடுத்தால் தண்டல்காரன் மாதிரி ஜுப்பா போட்டவா இன்னைக்கு ஹஸ்ரத் நினைக்கிறாங்க. நான் யாரையும் குறை சொல்ல நினைக்காதீங்க. இல்ம் என்பது அமலோடு இருக்க வேண்டும், இல்ம் என்பது ஈமானோடு இருக்க வேண்டும், இல்ம் என்பது தவக்குலோடு இருக்க வேண்டும், இல்ம் என்பது இரையச்சத்தோடு இருக்க வேண்டும், தக்வாவோடு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இல்மு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்களுடைய, உலமாக்களுடைய, நபிமார்களுடைய, ரசூல்மார்களுடைய, ஐம்மாக்களுடைய இல்மாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இல்ம் இல்லாத ஒருத்தன் இமாமத்துல இருக்கான், நாசராக இருக்கான்னா அவனுடைய உதாரணம் தாயியா இருக்கான், அவனுக்கு உதாரணம் என்ன? சிறு பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு சென்று கடல் தண்ணீரை அளவு எடுப்பதை போன்றுதான் என்பதாக இமாம் நகை ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள்.
ஹாத்திம் அசம் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, என்னுடைய தொழுகை ஃபவுத் ஆயிடுச்சு, ஒரே ஒரு தொழுகை. அபு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா என்ற ஒரு பெரியார் அந்த காலத்தில் வாழ்ந்தவர், அவரை தவிர வேற யாருமே அதை பத்தி விசாரிக்கல. ஒருவேளை என்னுடைய மகன் இறந்திருப்பார் என்று சொன்னால் 1000 பேருக்கு மேற்பட்டவர்கள் அதை பற்றி தாசியத் விசாரிச்சிருப்பாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிக்கிற தவறுன்னு சொல்ல வரல, அதை விட தொழுகை முக்கியமானது என்று ஹாத்திம் அசம் ரஹிமஹுல்லா அவர்கள் இங்கே தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிறார்கள். மைமூன் பின் மெஹ்ரான் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு முறை வந்து பள்ளிக்கு போறாங்க. அந்த காலத்துல எல்லாம் வாட்ச் கிடையாது. தொழுகை முடிஞ்சு மக்கள் எல்லாம் போயிட்டாங்க. இப்ப சொன்னாங்க, எனக்கு இந்த தொழுகையுடைய ஜமாத்துடைய தொழுகை மிஸ் ஆனது, விடுபட்டது. ஈராக்குடைய ஆட்சி அதிகாரம் எனக்கு கிடைத்தாலும் அதை விட இது சிறந்த, அதை விட அது கிடைத்தாலும், அதாவது ஆட்சி அதிகாரத்தை விட்டு விடுவது எவ்வளவு பெரிய நஷ்டமான விஷயமோ அதை விட நஷ்டமான விஷயம் ஜமாத்தாக தொழக்கூடிய தொழுகை விடப்பட்டதுன்னு சொன்னாங்க. நல்லா புரிஞ்சுங்க. மைமூன் பின் மெஹ்ரான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்ன கருத்து என்ன? ஒரு தடவை ஜமாத் தொழுகைக்கு செல்கிறார்கள் பள்ளிவாசலுக்கு, தொழுகை விடப்பட்டு விட்டது, தொழுகின்றவர்கள் தொழுது விட்டு சென்று விட்டார்கள். இந்த நிலையை பார்த்து சொன்னார்கள், என்னிடத்திலிருந்து ஈராக்குடைய ஆட்சி அதிகாரம் பறித்து கொண்டாலும் நான் மகிழ்ச்சி அடைவேன், சந்தோஷப்படுவேன். ஆனால் ஜமாத்துடைய தொழுகை மிஸ் ஆயிருச்சே, அதை விட ஒரு மிகப்பெரிய நஷ்டம் எனக்கு ஏற்பட்டு விட்டது என்று கவலைப்பட்டார்களாம். இதுதான் அன்றைய காலத்து தாபியீன்கள், தபே தாபியீன்கள், வலிமார்கள், இறைநேசர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க, மன் ஸல்ல ரக்அத்தைனி, எவர் ஒருவர் 2 ரக்காத்தை தொழுவார்களோ, லம் யுஹத்திஸ் நஃப்ஸஹு ஃபீஹிமா, அந்த 2 ரக்காத்தை தொழக்கூடிய நேரத்துல தன்னுடைய நஃப்ஸ்ல எதையும் பேசிக்கல, எதையும் யோசிக்கல என்றால், விஷயம் துன்யா, உலகத்துடைய விஷயங்களை, உஃபிர லஹுமா தகத்தம் மின் தம்பி, அவருடைய முந்தைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. இதை அறிவிப்பு செய்தவர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களாக இருக்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இதா சல்லைத்த, நீ ஒருவேளை தொழுதால் எப்படி தொழு, சலாத்த மௌதீஇன், கடைசி தொழுகை தொழக்கூடியவனை கூடிய தொழுகையை போன்று தொழுவு. அதாவது இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகின்ற ஜனாசா இருக்கிறது, மையித், இறக்கின்ற மரணிக்கின்ற மனிதனை போன்று தொழுவு, கடைசி தொழுகை இதுதான் நினைச்சு தொழுவு என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். ஹாக்கிமிலும் இதே ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அதுல சொல்லப்பட்ட ராவி யாருன்னு கேட்டா அறிவிப்பு செய்த ராவி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறினார்கள், கான யுஹத்திசுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் எங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. வனுஹத்திசுஹு வனஹ்னு நுஹத்திசுஹு, நாங்களும் பேசிக்கிட்டே இருப்போம் நபிகிட்ட. ஃபைதா ஹதரத்தி ஸலாத்து, தொழுகையுடைய நேரம் வந்து விட்டால், தொழுகை வந்து விட்டால், ஃபகஅன்னஹு லம் யஅரிஃப்ஹா, அவர்கள் எப்படி செல்வார்கள் சொன்னால், அவர்கள் எங்களை யாருக்குமே தெரிஞ்சுக்கல, தெரிஞ்சவங்க இல்ல அப்படின்னு போவாங்க. ஃபகஅன்னஹு லம் யஅரிஃப்னா, நம்மெல்லாம் யாருமே தெரியாத அளவுக்கு மறந்து பள்ளியின் பக்கம் தொழுகையின் பக்கம் செல்வார்கள். வலம் நுஅர்ரிஃபுஹு, நாங்களும் அவரை யாரும் என்று தெரியாது இருந்தோம் மாதிரி நபி அவர்கள் தன்னுடைய அமல்களை செய்வார்கள். அதாவது வலம் யாரிஃபுனா, வலம் யாரிஃபுனா பல அவர் நமக்கு தெரியாதவர்களாக அந்த இடத்தை விட்டு போயிடுவாங்க தொழுகையின் பக்கம். வலம் நாரிஃபுஹு, வலம் நாரிஃப்ஹு, நாங்களும் அவர் யாரும் தெரியாதவர்களாக இருந்து கொள்வோம். அந்த அளவிற்கு எங்களுடைய நிலை ஆகிவிடும். நபி அவர்கள் தொழுகையின் பால் செல்வார்கள் என்பதாக அவர் தன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். என்ன சொல்றாங்க சுருக்கமான்னு சொன்னா, நாங்களும் நபிகிட்ட பேசிட்டு இருப்போம், அவங்க நம்மகிட்ட பேசிட்டு இருப்பாங்க. ஃபைதா ஹதரத்தி ஸலாத்து, தொழுகையுடைய நேரம் வந்துருச்சுன்னா நபி அவர்கள் பக்கஅன்னஹு லம் யாரிஃப்னா, அவர்கள் நம்மை பத்தி யாருமே தெரியல அவங்களுக்கு, ரசூலுல்லாவுக்கு நம்ம யாருமே தெரியாத அளவுக்கு மறந்து பள்ளியின் பக்கம் தொழுகையின் பக்கம் செல்வார்கள். வலம் நஅரிஃபுஹு, நாங்களும் அவரை பற்றி நபியை பற்றி இவர் யாருக்கும் தெரியாத அளவுக்கு ஆயிருவோம் அப்படின்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா வேலையும் செய்யலாம், ஹலாலான வேலைகள், ஆனால் தொழுகை நேரம் வந்துவிட்டால் உடனே தொழுகையின் பக்கம் செல்ல வேண்டும் என்பதை நபி அவர்களுடைய அமலால் செய்து காட்டுகிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தொழுகை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.